வணக்கம். நினைத்தாலே போதும் நினைவுகள் உலா போகும், நித்தம் உள்ளம் அசை போடும் நிலாக்காலம். ஆம், அது ஒரு அழகிய நிலாக்காலம். காலங்கள் கடந்தாலும் அவள் கால் தடம் பதித்த தடங்கள் இன்றும் காயாமல் பசுமையாகத்தான் இருக்கின்றது. காலை நேரம் சாலையோரம் காத்துத்தான் கிடந்தேன் கன்னியவள் கண்ணில் பட. பலாவின் சுவை போல அவளை பார்ப்பதே இனிமையாக இருக்கும். உலாவும் மேகங்கள் போல உறங்காமல் உள்ளமும் அவள் பின்னே உலாவித்தான் திரிந்தது. அவள் செல்லும் பாதை வழியே சீறிடும் சிறுத்தை போல பின்தொடர்ந்து சென்ற காலமும் உண்டு. நதியோரமாய் நண்பர்கள் கூட்டமாய் நின்று அவளை நாணல் செய்த நாட்களும் உண்டு. காதலைச் சொல்ல பல காகிதங்களை கசக்கியதும் உண்டு, வராத கவிதைகளை வரவேற்றதும் உண்டு. கோயில் விழாக்களிலும் கொடி பிடிக்கும் ஊர்வலத்தின் கொடியிடையால் அவளை காண கூட்டத்தோடு கோஷம் போட்ட களிப்பான காலம் அது. ஆம், அது ஒரு அழகிய நிலாக்காலம். சிறு பரிசை கொடுப்பதற்கே பல தடவை யோசித்து பயந்து பயந்து பதை பதைத்த காலம். வாட்ஸ்அப்பும் வரவில்லை, பேஸ்புக்கும் வரவில்லை, டிக்டாக்கில் தேடியதில்லை. வனப்பான மங்கை முன்னே வாய் வழியே ஓர் வார்த்தை சொல்ல வானம் பார்த்த காலம் அது. மலரும் மாலை பொழுதெல்லாம் மங்கை பார்த்த கதை சொல்லவா, நிலா ஒளியில் அவள் முகம் பார்த்த விதம் சொல்லவா. பங்குனி வெயிலிலும் பகல் கனவிலும் பாவை அவள் பார்த்து சிரித்த பகட்டான காலம் அது. என்னவென்று சொல்ல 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 முடியா சுகம். எதிர்கால கற்பனைகள் எதுவுமின்றி நிகழ்காலத்தை மகிழ்வோடு வாழ்ந்த காலம் அது. மீண்டும் பயணிக்க முடியா சொர்க்க வாசல் அது. ஆம், அது ஒரு அழகிய நிலா காலம். நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா.